நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் சொல்றது இந்த சின்னத்தம்பி படத்துல ஒரு கேரக்டர் இருக்கும். ஒரு மஞ்சள் கயிறு தூக்கிட்டு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு ஒரு பைத்தியம் ஓடும், அந்த மாதிரி இருக்குது, வேடிக்கையா இருக்குது. இந்த மாதிரி செயலை இனியும் வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸோ அவருடைய ஆதரவாளர்களோ, அதிலும் குறிப்பாக சட்டப்புலி திரு பச்சோந்தி கே பாலு அவர்களோ இந்த மாதிரி எதையும் திரிக்காதீங்கன்னு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இப்போ இன்னைக்கு இந்த இது சம்பந்தமாக தான் நாங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம். நாங்கள் மூன்று வழக்கு தா பதிவு பண்ணியிருக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியர்களுடைய ஓட்டு வங்கியை வச்சுக்கிட்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து தேத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரம் தைலாபுரம் சுற்றி இருக்கிற ஒரு கும்பல் வந்து முடிவெடுத்து தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களை வச்சு இயக்கிட்டு கடந்த பத்து மாசமா பல குளறுபடிகளை பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் என்னவோ இந்த சதிகள் எல்லாம் பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து தெரிஞ்சிக்காம ஆமாமா தைலாபுரம் பக்கம் தான் நிற்கணும், இத்தனை வருஷமா உழைச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரம் பெரியவருக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை கொடுத்து பலரும் வந்து பல வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அன்புமணி அவர்களுக்கு எதிராகவே செயல்பட்டாங்க. ஆனா இதை வந்து சாதகமா எடுத்துக்கிட்ட தைலாபுரம் கும்பல் கடந்த ஆறு மாசமா பண்ணிட்டு இருக்கிற வேலைகள் ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துட்டாங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே தெல்ல தெளிவா பார்த்துட்டாங்க. பார்த்த பின்னாடி வந்து தைலாபுரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான நல்லதை வந்து செய்யாது, தைலாபுரத்தை நம்பி நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பகுதியாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அன்புமணி அவர்களுடைய பின்னாடி வந்து போயிட்டாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாமத்தான் மாசம் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழு போடுறது, மாசம் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கூட்டம் போடுறது, கூட்டம் போட்டு வந்து ஐயா தான் தலைவர், ஐயா தான் எல்லாமே, ஐயா தான் ஆணிவேர் அப்படின்னு சொல்லிட்டு பல காமெடி வித்தைகளை வந்து தைலாபுரத்துல இருந்து அரங்கேற்றிட்டே இருக்கிறாங்க. பொங்கல் முடிஞ்சது. பொங்கல் முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பல் வந்து திரும்ப வந்து துளிர ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா கூட்டணி பேசுறதுக்காக முயற்சி எடுத்தாங்க. எந்த கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடல. ஏன் திமுக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை உடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சது திமுக. திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடல, சீண்டலை, புரியுதுங்களா? அதற்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேசி முடிச்சிட்டாங்க. இந்த கூட்டணி பேச்சு முடிஞ்ச உடனே ஒட்டுமொத்த தைலாபுரம் கும்பலுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு இன்னைக்கு வந்து அதை பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மூன்று வழக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்களாம். அன்புமணி அவர்கள் தலைவர் கிடையாது, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்னு சொல்லக்கூடாது, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேசக்கூடாது, கூட்டணி ஆல்ரெடி பேசப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணணும். இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிவில் சூட் போட்டு வச்சிருக்காங்களாம் உச்சநீதிமன்றத்தில். யார் மேல? பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் மேல. கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது. பச்சையா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து ஏமாத்தி வன்னியர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுகளை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பல்கான ஒரு அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தைலாபுரத்துடைய பெரியவர் மகளுக்கும் பேரமாரங்களுக்கும் வந்து கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுருவாரு. வன்னியர்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி நக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகணும், அப்படிதானே? அதை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாசத்துல தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வந்து அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகம் வந்து பெரும்பகுதியா அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி வந்து போயிடுச்சு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல வேலைகளை வந்து செய்யறது தைலாபுரம் கும்பல், திமுகவுடைய கும்பல் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பல் வந்து பண்ணிட்டு இருக்கிற அட்டுழியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? வன்னியர்கள் மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, ரோஷத்துக்கு கட்டுப்பட்டவங்க. எல்லா செய்திகளும் பார்க்குறோம், படிக்கிறோம், சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனைகளை தெள்ள தெளிவாக தான் பார்க்குறோம். இந்த தைலாபுரத்தை சப்போர்ட் பண்ற ஆட்கள் யாராவது இருந்தா ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மத்தியிலே அவங்களை உட்கார வச்சு, சரிப்பா தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு இனிமேல் செய்யும், காந்திமதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க, முகுந்தனும் சுகுந்தனும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அந்த சமூகத்துக்கு செய்வாங்க, அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சுமக்கணும், நீ தூக்கி சுமக்கிற, நாங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சுமக்கணும், தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வன்னியர் சமூகத்துக்கு என்ன செய்வார்? ஆ தள்ளாத வயசுல அவர் இளமை ஊஞ்சல் ஆடுதுன்னு அவர் என்ன சொல்லிக்கிட்டோம், அவரை பின்பற்ற வந்து பார்த்தீங்கன்னா கும்பல் வேணா சொல்லிக்கிட்டோம். அவருக்கு இளமையெல்லாம் ஊஞ்சல் ஆடலை, அவரே வந்து பார்த்தீங்கன்னா கைத்தாங்களை தான் கூட்டிட்டு போறாங்க. அவருடைய வயசு அதுதான், புரியுதுங்களா? மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உத்வேகமா இருக்கிறாரு. மனசளவில் உத்வேகமா இருந்தால் மட்டும் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. உடல் அளவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உத்வேகமா இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதை செய்ய முடியும், புரியுதுங்களா? அவர் செஞ்சாரு தான், யாரும் இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வன்னியர்களும் மறுக்க மாட்டாங்க, நானும் மறுக்கவே மாட்டேன், புரியுதுங்களா? ஆனா தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்றதையும் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணணும் இல்ல? இதை ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணணுமா இல்லையா? நாம மானரோஷத்தோடு இருக்கிற ஆட்கள், மானரோஷத்தோடு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துது, வன்னியர்களை ஏமாத்த வந்து பார்த்தீங்கன்னா துடிக்குது, வன்னியர்களை ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடுக வைக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கு. அப்படி பார்த்துட்டு இருக்கிற அவங்கள நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்? நாம ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்? என் கேள்வி அதுதான். வேடிக்கை பார்க்கலாமா? நம்ம சரியான வந்து பார்த்தீங்கன்னா பாடத்தை அவர்களுக்கு புகட்டணுமா கிடையாதா? புகட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நின்றுச்சு அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்தை நம்ம புகட்டியே தீரணும். இனிமேல் இப்படி வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு நம்ம புகட்டியே ஆகணும், புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த மகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையே அடக வைக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. அவருக்கு என்ன சமூக அக்கறை இருக்கு? கடந்த பத்து மாதங்கள் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. முழுக்க முழுக்க மகள் ஜி கே மணி, அருள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகளுடைய பிள்ளைங்க, இவர்களை தவிர வன்னியர்களை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவருக்கு அறவே கிடையாது. ஏன்னா கடந்த வாரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார், இருபதில் ஒண்ணு. என்னது, இருபது கோரிக்கை போட்டிருக்கோம், அதுல ஒண்ணுதான் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னு வந்து நக்க ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் கொடுத்திருப்பாரு. இருபதில் அதுவும் ஒண்ணு. புரியுதுங்களா? அவ்வளவுதான் வன்னியர் சமூகத்தின் மீதான அவருடைய அக்கறை இன்றைய காலத்துல. இதை வன்னியர்கள் நாமெல்லாம் புரிஞ்சுக்கல அப்படின்னா தைலாபுரம் கும்பல் இதையும் பண்ணும், இதுக்கு மேலேயும் பண்ணும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், அன்புமணி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தலைவர். அந்த நல்ல தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைலாபுரம் கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா நம்பி வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். புரியுதுங்களா? அன்புமணி அவர்களை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு யார் தலைவர் இருக்கிறாங்கன்னு காட்டுங்க, நானும் ஏத்துக்கிறேன். நல்ல தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க விமல் அப்படின்னு கை காட்டுங்க, நான் ஏத்துக்கிறேன். காந்திமதி கிடையாது, முகுந்தன் சுகுந்தன் கிடையாது, கோகாமணி கிடையாது, கோகாமணி பிள்ளைங்க யாரும் கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நல்ல தலைவனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து இழந்துருச்சு அப்படின்னா ஒரு தலைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கி நின்றுடும். இது ஏன் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? நான் கடந்த ஆறு ஏழு மாசமா சொல்லிட்டு இருக்கிறேன், இது கட்சி பிரச்சனை கிடையாது, சமூக பிரச்சனை. இது வன்னியர்களுடைய அடுத்த தலைமுறையோட பிரச்சனை. இது இது ஏன் வன்னியர்களுக்கு புரிய மாட்டிருக்கு? எனக்கு புரியல. தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு தானே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வன்னியர்களும் கேள்வி கேட்கணுமா இல்லையா? நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கணுமா இல்லையா? அடுத்த தலைமுறையோடைய வாழ்விலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்க சூனியமாக்குற ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் கும்பல் ஈடுபட்டு இருக்கு. அதை நம்ம கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? கேள்வி கேட்கணுமா வேண்டாமா சொல்லுங்க. வன்னியர்களுக்கு எங்க போச்சு வந்து பார்த்தீங்கன்னா மானம், ரோஷம், சூடு, சொரணை? அடுத்த தலைமுறைக்காக தான் நம்ம எல்லாம் வாழ்றோம், நம்ம பிள்ளைகளுக்காக தானே வாழ்றோம். அந்த பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, வேலை வாய்ப்பு, இன்னும் இருக்கிற எல்லா விஷயமும் அரசியல் சார்ந்த எல்லாமே நல்லா இயங்கணும் அப்படின்னா ஒரு நல்ல தலைவனை நோக்கி தானே அந்த சமூகத்தை வந்து நம்ம எடுத்துட்டு போனோம். இருக்கிறது ஒரு தலைவர் அன்புமணி, அவரையே வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு இந்த சமூகம் யார்கிட்ட போய் நிக்கணும் சொல்லுங்க? யார்கிட்ட போய் நிக்கணும் சொல்லுங்க? தைலாபுரத்துல உட்காந்துட்டு வந்து போனா ஒரு பெரியவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, அந்த கோமாளி கூட்டத்துக்கு வந்து போனா நம்ம வன்னியர்கள் பூரா போய் நிக்கணுமா அந்த கோமாளி கூட்டத்தோட? சொல்லுங்க, நான் கேட்கறேன். நான் அவர்களால் எந்த நல்லதை வந்து போனா செய்ய முடியும்? யார்கிட்ட பதில் இருக்கா? இதை நான் கேட்டா தைலாபுரத்துக்கு வந்து போனா போய் லெட்டர் பாடு வாங்கி வச்சிருக்கிற ஒட்டுமொத்த பேர் வந்து போனா கோவம் வருது. சேர்த்து உன் பிள்ளைக்கும் சேர்த்து தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், உன்னுடைய அடுத்த தலைமுறையோடைய வாழ்க்கைக்கும் வந்து போனா சேர்த்து தான் வந்து போனா விமல்வர்மன் பேசிட்டு இருக்கிறேன். புரியுதா இல்லையா? விமல்வர்மனுக்கு மட்டும் பேசிட்டு இல்ல, உன் பிள்ளைக்கும் சேர்த்து தான் வந்து போனா உட்காந்து ஆறு மாசமா பேசிட்டு இருக்கிறேன். ஒரு நல்ல தலைவனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் இழந்துடக்கூடாது. புரியுதா இல்லையா? அப்படியாப்பட்ட ஒரு தலைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம போயிடும் ஒரு தலைவனை இழந்துட்டா.
அதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துடைய அடுத்த தலைமுறையை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தை பயணப்பட வைக்கணும். தைலாபுரத்தில் உட்காந்துருக்கிறது பூரா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசுங்க. உங்களுக்கு என்னப்பா வாழ்ந்து முடிச்சுட்டீங்க, உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி கிடக்குது? வன்னியரோட ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா தலையை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் திமுக கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துருவீங்க. என் பிள்ளைங்க அடுத்த தலைமுறை அண்ணன் தம்பி மாமா மச்சான் படிச்சுட்டு இருக்கிறானே பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை எங்க போகும்? யாருக்கு போய் நிற்பான்? இருக்கிற ஒருத்த அன்புமணியை அழிச்சிடணுன்றீங்க, அன்புமணி அழிச்சிட்டு வேற யார்கிட்ட போய் நிக்கணும் அந்த சமூகம்? புரியல. ஆறு மாசமா உட்காந்து கத்திட்டு இருக்கிறேன். வன்னியர்களுக்கு புத்தி இருக்குதா, புத்தி இல்லையா, நமக்கு மான ரோஷம் இருக்கா, என்னன்னே ஒண்ணுமே புரியல. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பொய்யை புழுகிட்டு இருக்குது தைலாபுரம் கும்பல். பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அடுத்த தலைமுறை பற்றி அக்கறை இல்லாம பேசிட்டு இருக்கு. என்னத்த நாம சொல்றது, மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்குங்க. சொல்லிட்டு அந்த தைலாபுரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற லெட்டர் பேடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பதவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற எவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக அக்கறை கிடையாது. வெளிப்படையா சொல்றேன், சமூக அக்கறை கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? சமூக அக்கறை இல்லாத இந்த கூட்டத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை எடுத்துட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் தெரியுமா? அவர்களை நாம தான் களை எடுக்கணும், வன்னியர்கள் தான் களை எடுக்கணும். புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு நல்ல தலைவனை இந்த சமூகம் இழந்துச்சு அப்படின்னா ஒரு தலைமுறையே அழிஞ்சிடும், மீண்டு எழ முடியாது. தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிற அரைகுறை வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை நம்பி போகாதீங்க, சமூகம் அழிஞ்சிடும். இது கட்சி பிரச்சனை கிடையாது, குடும்ப பிரச்சனை கிடையாது, இது சமூக பிரச்சனை. இதை அட்ரஸ் பண்ணுங்க, இதை அட்ரஸ் பண்ணி செயல்படுங்க. அதுதான் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய இளையோர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்கிறது. புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, நல்ல விஷயங்களை மக்களுக்கு விதைக்க முற்படுங்க. அடுத்த தலைமுறை தான் நம்மளுடைய இலக்கா இருக்கணும். அந்த பிள்ளைகளுடைய அடுத்த தலைமுறையோட வாழ்வியலும் எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமா இருக்கணும் அப்படின்னா நாம இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா விதை போடணும். அந்த விதை தைலாபுரம் கிடையாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.